எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நளினி. நான் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு டிசைனிங் சென்டர் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். ALP ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு வந்து கோடான கோடி நன்றிகளை வந்து இந்த நேரத்தில் நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு சாஃப்ட்வேர், இப்படி ஒரு பிரம்மாண்டம், அவர் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதை வந்து நமக்கு அப்படியே தூக்கி கொடுத்துட்டாரு. எல்லாருமே வச்சு பயன்பெறுங்க, எல்லோரும் வச்சு அவங்கவுங்க வாழ்க்கையை வந்து முன்னேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பை வந்து நமக்கு கொடுத்துட்டாரு எல்லாருக்குமே. அதுவே அவருக்கு வந்து கோடான கோடி நன்றிகளை வந்து நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன். ஏஎல்பியில் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துல்லியம், யதார்த்தம், உண்மை, ஆச்சரியம், பிரமிப்பு, இதெல்லாம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏஎல்பிங்கிறது. ஏஎல்பியில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்தேன்னா, ஒரு ALP அஸ்ட்ராலஜர்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு தான் நான் வந்தேன். பாரம்பரிய ஜாதகம் ஜோதிடர்கிட்ட வந்து நான் என்னோடய ஜாதகத்தை நான் பார்க்கும்போது, இந்த கிரகம் இங்கே இருக்குது, இந்த கிரகம் இங்கே இருக்குது, இது சரியில்லை, அது சரியில்லை, உங்களுக்கு இதெல்லாம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நான் டிப்ரெஷனுக்குள்ளேயே போயிட்டேன். போயிட்டு இனிமேல் ஜாதகமே பார்க்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்து ஜாதகத்தை ஓரம் கட்டிட்டேன் நான். அப்புறம் வந்து திருப்பூரில் என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் இவங்க ALP அஸ்ட்ராலஜர்கிட்ட நான் பார்த்தேன், நீ ஒரு டைம் பாரு அப்படின்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அவங்கக்கிட்ட பார்த்தேன். பார்த்துட்டு அவர் சொன்ன பலன்களெல்லாம் பார்த்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன் நான். இப்படியெல்லாம் கூட பலன் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. அவர் சொன்ன பலன் ஒன்று ஒன்று என் வாழ்க்கையில் நடந்தது. நடந்து அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் தான் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். பேசிக் கிளாஸ் பேசிக் கிளாஸ் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆச்சரியந்தான் பேசிக் கிளாஸில். டீச்சர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது எனக்கு பேசிக் கிளாஸ் அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் பார்த்து. Sathyanarayan sir, Shanthi Devi madam, Santhakumar sir, Uma Venkat madam, Karma class எடுத்த மேடம் எல்லாம் ரொம்ப அருமையாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டும் தெள்ள தெளிவாக புரிகிற மாதிரி நீட்டாக சொல்லி கொடுத்தாங்க. ஐயா சொன்னார், உங்களுக்கு ஒன்றுமே தெரியலைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் உங்களை படிக்க வச்சுருவோம், நீங்கள் கிளாஸில் வந்து உட்காந்தா போதும், சொல்கிறது கவனிச்சா போதும் அப்படின்னு மட்டும் சொன்னார். அது உண்மை தான். எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்திங்கன்னா வேலை வேலை வீடு வீடு இப்படியே தான் இருப்பேன். என்னோடய லைஃபே அப்படி தான் இருந்தது. ஏஎல்பிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்தது. கர்மா கிளாஸை பார்த்து நான் ரொம்ப வியப்பாகி ஒவ்வொரு நாளும் நான் வந்து என்னைய கர்மா கிளாஸு அட்டன் பண்ணதுலேருந்து நான் என்னைய மாற்ற முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், மாற்றிட்டுருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கர்மா கிளாஸ் எத்தனை தடவை போட்டாலும் நான் அதை அட்டன் பண்ணணுங்கிற ஆசை எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் இது வரைக்குமே. என்னோடய லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் அப்படின்னா நான் கர்மா கிளாஸை தான் சொல்லுவேன் நான்.
ரொம்ப கோவப்படுவேன் நான். கோவத்தை பற்றி சார் ஒரு நாள் சொல்லும்போது அப்படியே ஆச்சரியப்பட்டு இனிமேல் கோவமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னை மாற்றிட்டுருக்கேன். அட்வான்ஸ் கிளாஸ் பார்த்திங்கன்னா உமா மேம் உமா மேம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சாஃப்ட் அவங்க. எவ்வளோ தடவை நம்ம கொஸ்டின் கேட்டாலும் தெளிவாக சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க மேம். டென்ஷனே ஆக மாட்டாங்க. எத்தனை தடவை திருப்பி திருப்பி கேட்டாலுமே பதில் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. உமா மேம்கிட்ட பொறுமை எப்படிங்கிறத நான் உமா மேம்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ நீட்டாக பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா ஒரு காலக்கணிதம் தான் சாஃப்ட்வேர். முப்பது வருஷ பலன் நான் எனக்கு போட்டு பார்த்தேன். நான் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் போட்டு பார்த்தேன். ஒரு இடத்துல கூட என்னோடய பலன் வந்து மாறவே இல்லை. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம், இப்படியெல்லாம் கூட பலன் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து ஆச்சரியம் எனக்கு. எங்கள் வீட்டில் கூட சொன்னாங்க, நீ இவ்வளோ பலன் சொல்கிறியா, எங்களுக்கே வியப்பாக இருக்குது அப்படின்னு. என் மைண்ட் ஒன்று சொல்லும், மனசு ஒன்று சொல்லும், ரெண்டுமே மேட்ச் ஆகாது எனக்கு எப்போவுமே. நான் ஆரம்பத்துலேருந்து நான் கவனிச்சிருக்கேன், மேட்ச் ஆகாது. சார் அந்த ஒரு கவுண்டிங் சொல்லி கொடுத்தாரு, அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பண்ணதுலேருந்து நான் ரொம்ப சேஞ்ச் என்கிட்ட எனக்கே தெரியுது. நான் அது ரொம்ப வியந்து பார்க்குறேன். தியான கிளாஸு ரொம்ப ரொம்ப வியப்பான கிளாஸ் தியான கிளாஸு. எந்த ஒரு அஸ்ட்ராலஜருமே இப்படியெல்லாம் சொல்லுவாங்களாங்கிறது ஆச்சரிய வியப்பு தான் எனக்கு. போய் படிக்க போனோமா, ரெண்டு கிளாஸு பத்து நாள் கிளாஸாக முடிஞ்சுது, அவ்வளோதான் முடிஞ்சுது, அதோடு முடிஞ்சுது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே எனக்கு வியப்பாக ஆச்சரியமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா தியான கிளாஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமை. கர்மா கிளாஸு, தியான கிளாஸு, ஹோமம். ஹோமம்க்கு நான் வரணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன், ஆனால் வர முடியலை. ஹோமம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இங்கே. நான் இன்னும் ஏஎல்பியில் பயணிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வாஸ்து கிளாஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் வந்து திருமண பொருத்தம் திருமண பொருத்தம் நான் ரெண்டு மூணு பேர்த்துக்கு பார்த்து சொன்னேன். கரெக்டாக இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. பேசிக் கிளாஸில் நான் ரெண்டு பேர்த்துக்கு ஜாதகம் எழுதியிருந்தேன், திரும திருமணத்துக்காக எழுதியிருந்தேன். பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வர வீக்கில் நிச்சயமாக போகுது. எனக்கு அதில் ரொம்ப ஹாப்பி, நம்ம சொல்லி ஒரு நிச்சயம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய கோச் மெர்லின் மேம், மெர்லின் மேம்க்கு ரொம்ப ரொம்ப thanks. எதுனாலும் கரெக்ஷன் டக்கு டக்கு டக்குன்னு எனக்கு பண்ணுவாங்க. எந்த டைமாக இருந்தாலுமே கரெக்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு தான் விடுவாங்க. எப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆனாலுமே எனக்கு மெசேஜ் அவங்க பண்ணிட்டு தான் பா பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப thanks என்னோடய கோச்சுக்கும் சக ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வந்து நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய டீச்சர்ஸுக்கும் கோச்சுக்கும் மிக்க மிக்க நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏஎல்பியிட தொடர்ந்து நான் பயணிக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. பயணிப்பேன். நன்றி, வணக்கம்.